வீடியோவை டெலிட் பண்ணு காசு குடுக்கறேன். யூடியூபர் கிட்ட மோதி மூக்கறுபட்ட நயன்தாரா விக்னேஷ் சிவன். பணம் பத்தும் செய்யும்னு சொல்லுவாங்க. ஆனா சில நேரத்துல எதுக்கும் உதவாமலும் போயிடும். அப்படிதான் ஒரு விஷயம் நயன்தாரா விக்னேஷ் சிவனுக்கு நடந்திருக்கு. சமீப காலமாவே நயன்தாராவை கெட்ட நேரம் சுத்தி சுத்தி அடிக்குது. இந்த நிலையில தான் யூடியூபர்கள் அப்புறம் இன்ஃப்ளூயன்சர்களை நேர்ல கூப்பிட்டு தன்னோட ஃபெமினைன் ப்ராடக்ட்டுக்கான விளம்பரத்துக்காக ஒரு ஈவெண்ட்டை நடத்தியிருந்தாங்க நயன்தாரா. இதுல நயன்தாரா சரியான நேரத்துக்கு வரல, சொன்ன வாக்குறுதிகளை நிறைவேற்றல அப்படின்னு ஏகப்பட்ட குற்றச்சாட்டு. நயன்தாரா லேட்டா வந்ததால அந்த நிகழ்ச்சிக்கு வந்திருந்த நிறைய பேரு கோபப்பட்டு பேச ஆரம்பிச்சு அங்க சலசலப்பு ஏற்பட்டுச்சு. அப்பதான் யூடியூபர் ஒருத்தர் முன்னாடி வந்து மேடை ஏறி எல்லாரும் அமைதியா இருங்க, அவங்க ஒன்னும் சாதாரண பீப்புள் கிடையாது அப்படின்னு பேசியிருந்தாரு. இந்த வீடியோவை பயங்கரமா எல்லாரும் கிண்டல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நினைச்சது ஒண்ணு நடந்தது ஒண்ணு அப்படிங்கிற கதையா நயன்தாராவுக்கு மாறி போச்சு. இந்த நிலையில அடிப்பொலி ஃபூடி அப்படின்னா யூடியூப் சேனல் வச்சிருக்கிறவரு இதை பத்தி வீடியோ போட்டிருந்தாரு. இந்த வீடியோ பெரிய அளவுல வைரல் ஆனதோட நயன்தாராவுக்கு நெகட்டிவாவும் மாறி போச்சு. இந்த நிலையில நயன்தாரா தரப்பு இவரை கூப்பிட்டு வீடியோவை டெலிட் பண்ணும்படியும் அதுக்காக காசு கொடுக்கறதாவும் பேசியிருக்காங்க. ஆனா இவர் அதுக்கு மறுத்திருக்காரு. அதுக்கு பின்னாடி இன்ஸ்டாகிராம் நிறுவனத்துக்கிட்ட பேசி இந்த வீடியோவுக்கு ஸ்ட்ரைக் கொடுத்திருக்காங்க. இப்போ அவரு அந்த விஷயத்த வெட்ட வெளிச்சமாக்கிட்டாரு. பணத்தால எல்லாத்தையும் செய்ய முடியும் அப்படின்னு நினைச்ச நயன்தாரா அப்புறம் விக்னேஷ் சிவன் தம்பதிக்கு இது ஒரு பெரிய பாடமா மாறி இருக்கு. மதுரையில இருக்கக்கூடிய தனியார் மண்டபத்துலதான் ஃபெமினைன் நாப்கின் நிறுவன நிகழ்ச்சி நடந்துச்சு. இதுல நடிகை நயன்தாரா அப்புறம் அவரோட கணவர் விக்னேஷ் சிவன் ரெண்டு பேருமே பங்கெடுத்துக்கிட்டு விற்பனையை அதிகரிக்க முகவர்களுக்கான பரிசுகளை வழங்கினாங்க. இந்த நிகழ்ச்சியில சோசியல் மீடியா இன்ஃபுளுசர்கள் நிறைய பேரு பங்கெடுத்திருந்தாங்க. இந்த நிலையில நிகழ்ச்சியில நயன்தாரா அப்புறம் விக்னேஷ் சிவன் செஞ்ச செயல் பத்தி நேர்ல பார்த்த இன்ஃபுளுசர்கள் இருவேறுபட்ட கருத்துக்களை பதிவிட்டு சர்ச்சையை கிளப்பிட்டு வராங்க. நயன்தாரா காலையில ஒன்பது மணிக்கு வரதா சொல்லி சாயங்காலமா மூணு மணிக்கு தான் வந்தாங்க. ஒரு மணிக்கு முடியறதா சொல்லப்பட்ட நிகழ்ச்சி ஆறு மணிக்கு முடிஞ்சுது. இதனால வந்தவங்க நிறைய பேரு அவங்களோட பஸ் ட்ரெயினை மிஸ் பண்ணாங்க. காத்திருந்தவங்களுக்கு சாப்பாடு கூட கொடுக்கல. நயன்தாரா யாரையுமே மதிக்கல அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த வீடியோ ஒன்னு ரெண்டு நாள்ல அவங்களோட சமூக வலைதள பக்கத்துல இருந்தும் நீக்கப்பட்டுருச்சு. வீடியோ நீக்கப்பட்டதுக்கான காரணம் பத்தி அவங்க வீடியோ வெளியிட்டு இருந்தாங்க. காப்பிரைட் காரணம் சொல்லி நயன்தாரா தரப்பு இந்த வீடியோவை நீக்க வச்சிருக்காங்க. அதுக்கு பதிலா பணம் தர்றதா பேரம் பேசினதாவும் அதுல குறிப்பிட்டிருந்தாங்க. இப்படி அவங்க பேசினது சர்ச்சையான நிலையில நிகழ்ச்சியில பங்கெடுத்துக்கிட்ட இன்னொரு இன்ஃபுளுசரான தேனி கபில் விலாக் நயன்தாரா விக்னேஷ் சிவன் அவங்க எல்லார்கிட்டயுமே தன்மையா நடந்துக்கிட்டாங்க. நிகழ்ச்சி தாமதமானதால எல்லாரும் போட்டோ எடுக்க அவசரப்பட்டாங்க. நிகழ்ச்சி பத்தி பரப்பப்படக்கூடிய வீடியோவும் தவறானது அப்படின்னு பேசியிருக்காங்க. நயன்தாராவோட நிகழ்ச்சி பத்தி ரெண்டு மாறுபட்ட கருத்துக்கள் வெளியாகி குழப்பத்தை ஏற்படுத்தியிருக்கு.